தனுராசி பியூட்டிஃபுல்லா இந்த ஒரு வருஷம் வர்றீங்க. இன்பம், நிம்மதி, சந்தோஷம், பியூட்டி. இப்போ மிகப்பெரிய தொழில் வாழ்க்கை, நீண்ட ஆயுள், உடம்பு மனசு நல்லா இருக்குது. ஒரு பெருத்த வெற்றி நோக்கி பயணத்துக்கு நீங்க போயிட்டே இருக்கலாம். ஏன்னால் தனுராசிக்கு மே மாதத்தில் வாழ்க்கை பிறந்துருச்சு. வணக்கம் நண்பர்களே, நான் உங்கள் Radhan Pandit, சிங்கப்பூர்லேருந்து. இந்த வீடியோ தொகுப்பு நண்பர்களே 2025 மே மாதம் தனு ராசிக்கு எப்படி இருக்குங்கிற வீடியோ தொகுப்பு. இது எப்படின்னு கேட்டீங்கன்னா நண்பர்களே, ரொம்ப ஸ்பெஷல், ரொம்ப ஸ்பெஷல். காரணம், போன ஒரு வருடமாக தனு ராசிக்கு குரு வந்து 12ஆம் 6ஆம் வீட்டில் இருந்தான், ராசி அதிபதி. அப்போ உடம்பு மனசும் துவண்டு போச்சு, வருத்தப்பட்டீங்க. நோயினாலேயோ ஒரு போட்டியிலேயோ சிக்கல்கள்லையோ அப்படியே சுத்திட்டே இருந்திருப்பீங்க. இப்போ குரு பெயர்ச்சி ஆக போகுது மே 14. உங்களுக்கு குரு வந்து 7ஆம் வீட்டுக்கு போய் உங்க ராசியை பார்க்க போறான். இனிமேல் உங்க உடம்பு மனசு ஜெயிக்க போகுது. இது குரு மட்டுமே வச்சு சொல்றது. இப்ப இது போக என்ன ஸ்பெஷல் அப்படிங்கிற பலனுக்குள்ளதான் இப்ப நான் வரப்போறேன். பியூட்டிஃபுல்லா இருக்கும் பலன், நீங்க பாருங்க. 2-3 விதமாக நம்ம இதை பிரிக்கலாம். எப்படி பிரிக்கலாம்னு கேட்டீங்கன்னாங்க நம்மளே, சுகஸ்தானத்துல சனியும் சுக்கிரனும், அதுல சுக்கிரன் உச்சம் கூட சனி. இது ஒரு பியூட்டிஃபுல் பாயிண்ட். 4ஆம் வீட்டுல சனி இருக்கிறது தப்பு, அது ஒரு வகையான சுகக்கேடுன்னு சொல்லுவாங்க. ஆனா ஒண்ணுமே இல்லை. காரணம், சனி சனி நட்சத்திரத்திலேயே இந்த மே மாதம் முழுவதும், ஈவன் அடுத்த வருஷம் ஜூன் வரைக்கும் கூட சொல்லலாம். அப்ப சனி சனி நட்சத்திரத்தில் இருக்காரு. அந்த வீடு கொடுத்த குரு, எந்த வீட்டுல சனி இருக்கானோ அந்த குரு ஒன்னும் சுக்கிரனோட பரிவர்த்தனை யோகத்தில் இருக்கிறாரு, அல்லது குரு 7ஆம் வீட்டுல இருக்கிறாரு இந்த என்டையர் மாதம் முழுவதும். அப்ப சுக்கிரன் 4ஆம் வீட்டில் உச்சம் கூட சனிங்கிற பொழுது இன்பம், நிம்மதி, சந்தோஷம், வெற்றி, அம்மாவுக்கு நல்லா இருக்கு, வண்டி வாகனம், சந்தோஷம், கல்வி, கல்வி விருத்தி, சொத்து விருத்தி, சுக விருத்தின்னு ஒரு செயல் எடுத்துட்டு போகுது. உடம்பு மனசும் பியூட்டிஃபுல்லா இருக்கு, உடம்பு மனசும் எக்ஸலண்டா இருக்கு. ஏன்னா இப்ப மீன ராசிக்கும் தனு ராசிக்கும் மட்டும்தான் குரு வந்து ராசியாதிபதி, இந்த ரெண்டு ராசிக்கு மட்டும். அப்ப ராசியாதி குரு இந்த கிட்டத்தட்ட ஒரு வருட காலம் நம்ம உங்க ராசியவே பார்க்க போறோம். என் மகள் கூட தனு ராசி தான். சோ அவருடைய வீட்டையே, அவருடைய ராசியவே அவர் ராசியை பார்க்க போறோம். அப்ப மே 14க்கு பிறகு அடுத்த 17 நாட்கள் பியூட்டிஃபுல். இப்ப 5ஆம் வீட்டில் சூரியன் உச்சம் எக்ஸலண்ட். முதல் 2 வாரமே மே மாசத்துல. மே 14க்கு பிறகு 6ஆம் வீட்டில் சூரியன் இன்னும் கிரேட். கூட புதனும் உங்களுக்கு 5ல் புதன் 6ல் புதன் மாறிக்கலாம், மேசராசியில் ரிஷபராசியில். அப்ப கண்டிப்பாக உடம்பு மனசும் மிக அருமை. எடுக்கிற காரியங்களை நீங்க ஜெயிக்கிறீங்க, எடுக்கிற முடிவுகளை ஜெயிக்கிறீங்க. அது எப்படி சார் 2க்கு 3க்கு அதிபதி சனி வந்து 4ஆம் வீட்டுக்கு எடுக்கிற முடிவுல ஜெயிக்க முடியும்? காரணம், குரு பார்வை 3ஆம் வீட்டுல, ராகு 3ஆம் வீட்டுக்கு வந்துருவான் 18 மேல. அப்ப என்ன முடிவு எடுக்கிறீங்களோ அந்த முடிவுல ஜெயிக்கிறீங்க. அப்ப அழகான முடிவு, அற்புதமான முடிவு, ஒரு சேலஞ்சான முடிவுல கூட நீங்க ஜெயிச்சிடலாம். சாப்பாடு, தூக்கம், துணிமணி, வண்டி, வாகனம், இன்பம். அதாவது இந்த மொத்த உலகமே ஸ்தம்பிக்கும்னு எனக்கு நான் வந்து 2025 ஜனவரி மாசம் ஒரு வீடியோ போட்ட பாருங்க, நியூ இயர் 2025 எப்படி இருக்குன்னு. அதுல என்ன சொல்லியிருப்பேன்னா, ஜனவரி 1ஆம் தேதியிலிருந்து மே 15ஆம் தேதிக்குள்ளார ஒரு மேஜர் கொலாப்ஸ் வந்து இந்த உலகத்துல ஏற்படும் அங்கங்க. அந்த கொலாப்ஸுக்கு பிறகு பர்டிகுலரா மார்ச் 29 டு மே 15 அந்த ஒரு மேஜராக சங்கடங்கள் வருத்தங்கள் ஏற்பட்டுரும். அந்த வருத்தங்கள் அப்படியே இந்த ஒரு வருடத்துக்கும் தொடர்ந்து நான் சொல்லியிருப்பேன். பாரு, ஈவன் ஒஸ்டா போய் ஏதாச்சும் நியூக்ளியர் பாம் மாதிரி போட்டு அந்த தேர்ட் வேர்ல்டு வார் மாதிரி போயிருந்தா எது வேண்டுமானாலும் நடக்கலாம். ஆனால் கண்டிப்பாக நடக்கிறதுக்கான வாய்ப்பு எனக்கு தெரிஞ்சு அது 200% இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அது நடந்துருச்சு. உதாரணத்துக்கு ஜனவரி 1லேருந்தே பார்த்துனாங்க, இந்த உக்ரைன் ரஷ்யா வார் வேற மாதிரி மாறிச்சு. இந்த இஸ்ரேல் வார் வந்து அது அவ்வளோ சீக்கிரம் முடியிற மாதிரி போகல. இப்போ ஈரான் வந்து எகென்ஸ்ட் யூஎஸ்ன்னு போகிறாங்க. இதெல்லாம் பொருளாதாரத்தை அடிக்குன்னு சொன்னேன். இப்போ பொருளாதாரத்தை அடிச்சிட்டு இருக்கு. இந்தியாவில் காஷ்மீரில் அநியாயமான ஒரு 26 உயிர்கள் போயிடுச்சு தீவிரவாத தாக்குதலில். இப்போ இந்தியன் கவர்மெண்ட் எடுக்கிற ஆக்ஷன்ஸ், பாகிஸ்தான் அது கொடுக்குற கவுண்டர்ஸ், இந்த பிரச்சனைகள் எந்நேரமும் நாம் இப்போ நம்ம என்ன பார்த்துட்டு இருக்கிறோம், ஃபோனில் டிவியில் என்ன நடந்துட்டு இருக்குது இந்தியாவில், என்ன நடந்துட்டு இருக்குது எகென்ஸ்ட் பாகிஸ்தான் பார்க்குறோம். அப்போ நம்முடைய ஆள் மனது கிட்டத்தட்ட இந்த வாரை பற்றி யோசிக்க ஆரம்பிச்சிருச்சு. அப்போ இந்த நம்முடைய டோட்டல் இந்தியன் பாப்புலேஷனில் 1/3 ஆஃப் the people இதுல பிரச்சனைக்கு உள்ளாக வாய்ப்பு இருக்கு. அவங்களுக்கு பொருளாதார சிக்கல் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கு. அதுல வந்து தனுராசி இல்லை. தனுராசி பியூட்டிஃபுல்லா இந்த ஒரு வருஷம் வர்றீங்க, பர்டிகுலரா மே 15 வர்றீங்க, அப் டு மே 15 ஸ்ட்ரகிளா இருப்பீங்க. அப்ப இந்த காலகட்டத்தில் இன்பம், நிம்மதி, சந்தோஷம், பியூட்டி, பெயர் புகழ், மரியாதை, பியூட்டி, கடன் அழியுது, கடன் வாங்குறீங்க, கடன் கொடுக்குறீங்க, பழைய கடனை க்ளோஸ் பண்ணிட்டீங்க, அதிர்ஷ்டகரமாக பணமும் வெற்றியும் வருது. அதிர்ஷ்டகரமாக பணமும் வெற்றி உங்களுக்கு கிடைக்குது. இப்ப எக்ஸ்ட்ராடினரி வெற்றி, எக்ஸ்ட்ராடினரி பணம்னு சொல்லலாம். காரணம், 6ஆம் வீட்டில் சூரியன், அப்புறம் சூரியன் புதன். இந்த வருடம் இந்த மாதம் முடிகிற பொழுது மே மாதம் 23ஆம் தேதியிலிருந்து சூரியன் புதன் சேர்க்கை உங்களுக்கு 6ஆம் வீட்டில். தொட்டதெல்லாம் தொடங்குது, நம்ம அதுக்கு சொல்லி போயிடலாம். அடுத்தது 7ஆம் வீட்டில் உங்களுக்கு குரு, உங்கள் ராசியை தன் சொந்த வீட்டை பார்க்கலாம். மிகப்பெரிய உடல்நலம், மனநலம், தைரியம், நிம்மதி, நண்பர்கள், பார்ட்னர்ஸ், புது இடம், படிப்பில், தொழிலில், ப்ரொமோஷனில், வேற நாடு, வேற கல்ச்சர், வேற கலாச்சாரம், நம்பர் ஆஃப் டிராவலிங். இப்போ நிறைய பேர் என்ன போடுறீங்கன்னா, இதெல்லாம் இல்லை என் வாழ்க்கையிலேங்கிறீங்க. இது வந்து கோச்சாரம், இது வந்து வானத்துல கிரகங்கள் மாறதுனால தனு ராசிக்கு எப்படி இருக்குங்கிறது. 80% ஜனங்களுக்கு இது 80% பொருந்தும், 20% ஜனங்களுக்கு இது பொருந்தாது. உங்கள் ஜாதகத்தில் ஏதாச்சும் கோளாறு இருக்கும், அதை போய் நியரஸ்ட் அஸ்ட்ராலஜிட்ட பார்த்துக்க. நல்ல அஸ்ட்ராலஜர் கிடைக்கல எனக்கு மெயில் பண்ணுங்க, நம்ம பார்க்கலாம். வெற்றி அடையறதுக்கு என்ன வழின்னு பார்க்கலாம். ஏன்னா கோச்சாரம் நல்லா இருக்கும், முயற்சி பண்ணா ஒரு 100-200% எக்ஸ்ட்ரா ஜெயிக்கிற கூட வாய்ப்பு இருக்கு. அப்ப இந்த வருடத்திலிருந்து அடுத்த ஒரு வருடம் பியூட்டிஃபுல்லா இருக்க போகுது. ஃபைன் நம்பர். இப்போ அடுத்த பாட்டுக்கு போறதுக்கு முன்னால நான் எப்பொழுதும் சொல்ற ஒரு செல்ஃப் இன்ட்ரடக்ஷன் அவசியம். என்னோட யூடியூப் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டனை கிளிக் பண்ணிட்டு என்னோட தொடர்ந்து டிராவல் பண்ணுங்க. அனைத்து வீடியோக்களையும் பாருங்க. என்னோட வீடியோக்கள்ல ஜோதிடம்னா தெளிவான ஜோதிடம். நீங்க பாருங்க இது என்ன மாதிரி பண்ணிட்டு இருக்கேன்னு. ஒன்னும் டைம் ஓடிட்டு இருக்குது, இப்போ என்ன எவ்வளவு நேரமா சொல்லிட்டு இருக்கிறேன். அடுத்தது வானத்துல இந்த மாதத்துல கிரகங்கள் எப்படி இருக்குங்கிற ஒரு சார்ட். அடுத்தது என்னென்ன கிரகங்கள் எங்க இருக்கிறான், எந்த ராசியில் இருக்கான் பாருங்க. செவ்வாய் எங்க இருக்கான், புதன் எங்க இருக்கான், சூரியன் எங்க இருக்கான், குரு எங்க இருக்கான், ராகு எப்படி இருக்கான், சுக்கிரன் இருக்கான், இதெல்லாம் வச்சுட்டு தான் இந்த பலனை சொல்றேன். இது ஒரு அப்ராக்சிமேட் ப்ரிடிக்ஷன் அல்ல, இது ஒரு அக்யூரேட் ப்ரிடிக்ஷன் தான். ஆனா அது வந்து ஒரு ஃபோர்காஸ்ட் தான், மழை வரும் வராது. பாருங்க, இன்னைக்கு இந்த ரெக்கார்டிங் ஆரம்பிக்கிறோம், மழை வெளுத்து வாங்கிட்டு இருக்கு. அந்த மழையிலேயே ரெக்கார்டிங் ஆரம்பிச்சோம். இப்போ இந்த ஃபோர்காஸ்ட் போயிருச்சு. நான் பாருங்க, உடனே பேக் பண்ணிட்டு வீட்டுக்கு போகல, நான் பாட்டு ரெக்கார்டிங் கண்டினியூ பண்ணிட்டே இருக்கேன். ஏன்னா இன்றைய நாள் அருமையான நாள். அப்போ இந்த அருமையான நாளில் எனக்கு ப்ரிடிக்ஷன்ஸ் நல்லா இருக்கும். ஏன்னால் என்னுடைய ராசியில மீன ராசியில சுக்கிரன் சனி சேர்க்கை இன்பகரமான மே மந்த்து, அதில் நெருங்கிட்டு இருக்கேன் இந்த ஏப்ரல் எண்டில். ஸோ கண்டிப்பா எனக்கு இயற்கையினுடைய எந்த ஒரு தடையும் இருக்காது. இதே ஏப்ரல் மாச ப்ரிடிக்ஷன் மார்ச் மாசம் எண்டில் நான் ரெக்கார்டு பண்ற போது 4 நாட்கள் வெளியில போய் ரெக்கார்டு பண்ண முடியாம திரும்பி வந்தேன். காரணம், அப்ப அமாவாசை, சூரிய கிரகணம், மீனராசியில சூரியன் சனி ராகு சேர்ந்திருந்தான்.
உடம்பு மனசும் எனக்கு மார்ச் 14 டு ஏப்ரல் 14 திணறிச்சு, ஒரு வீடியோ கூட பண்ண முடியல. ஆனால் அதை நான் பாசிட்டிவ் எடுத்துட்டு கடந்து வந்துட்டேன். அது மாதிரி இந்த கோச்சார பலன் நான் உங்களுக்கு சொல்றது பியூட்டிஃபுல்லாக பொருந்தும். அப்படி பொருந்தல ஜாதகத்தை எடுத்துட்டு நல்ல அஸ்ட்ராலஜர் போய் பாருங்க, இல்லையா எனக்கு மெயில் பண்ணுங்க, நான் உங்களுக்கு கைடு பண்றேன். இப்போ அடுத்த ப்ரெடிக்ஷனுக்கு நான் போக போறேன். இது என்னன்னு கேட்டேன்னா நம்மள இதனுடைய பலன் உங்களுக்கு வந்து தொழில் ஸ்தானாதிபதி சூரியன் புதன் சேர்க்கை, அதாவது 9க்கும் 10க்குரியவன் சேர்க்கை, லாபஸ்தானாதிபதி உச்சம். இப்போ மிகப்பெரிய தொழில் வாழ்க்கை. அதற்கு முன்னால் லைஃப் பார்ட்னர் நல்லா இருக்காங்க, நீண்ட ஆயுள், உடம்பு மனசு நல்லா இருக்குது. உங்களுடைய உடலும் மனதும் தனுராசிக்காரன், மகள் தனுராசி தான். உடம்பு மனசும் பியூட்டிஃபுல்லா இருப்போது, ஃபிட் ஆயிடுறீங்க, எலிகண்டா இருங்க, நினைச்ச மாதிரி நடக்குது, திறமை ஜெயிக்குது, அறிவு ஜெயிக்குது. வேற நாடு போகலாம், வேற ஸ்டேட் போகலாம், வேற கல்ச்சரை போய் பார்த்துட்டு வரலாம். அருமையா இருக்கு. தொழில் விருத்தி அருமையா இருக்கு, தொழில் லாபம் அருமையா இருக்கு. பெருத்த பணத்தை சம்பாதிக்கக்கூடிய விஷயங்களை இந்த மே மாதத்தில் துவங்கி அடுத்த ஒரு வருஷத்துக்கு பட்டாசுகளை போயிட்டு இருக்கலாம். உங்க அஸ்ட்ராலஜர் கைடு பண்ணல எனக்கு மெயில் பண்ணுங்க, நான் கைடு பண்றேன். என்ன காரணம்னா அஷ்டமாதிபதி செவ்வாய் உங்களுக்கு, அதாவது விரையாதி செவ்வாய் அஷ்டமத்துல நீசம் மே மாசத்துல. அப்போ செலவு செலவாய் போயிருது, கெட்டது அழிஞ்சு போயிருது, தீயது உங்க வாழ்க்கையில இருக்காது. அப்ப என்ன அர்த்தம்? அநியாயமான செலவு இல்லை, அநியாயமான லாஸ் இல்லைன்னு அந்த செவ்வாய் சொல்லுது. அதே எட்டாம் லாபஸ்தானாதிபதி சுக்கிரன் வந்து உங்களுக்கு சுகஸ்தானத்தை உச்சமடைகிற பொழுது பெருத்த பண வெற்றி, பெருத்த லாப வெற்றி, பெருத்த பணக்காரனுக்கான கேட்ஸ் ஓப்பன் ஆகலாம். அப்போ ஒருவேளை உங்களை அஸ்ட்ராலஜர் உங்களை கரெக்டாக கைட் பண்ண எனக்கு மெயில் பண்ணுங்க, வித்தனை வீக் பேசிடலாம். பெருத்த பணம் காத்துட்டு இருக்குது, பெருத்த லாபம் காத்துருக்கு, பெருத்த வெற்றி பார்த்துருக்கு, அதுக்கான பிளான் பண்ணல, என்ன திசை, என்ன புத்தி, என்ன அந்தரன். இது மட்டும் இல்லாமல் நிறைய பேர் எங்களோட தியானம் கற்றுட்டு பியூட்டிஃபுல்லாக ஜெயிச்சுட்டு இருக்கிறாங்க. என்னை வந்து இப்போ நான் சிங்கப்பூர்ல இருக்கிறேன்னா மலேசியாவில் கோலாலம்பூர்லேருந்து ஒருத்தர் வந்து என்னை வந்து பார்த்துட்டு போறார், மகேந்திரன் ஒருத்தர், அவருடைய ஒய்ஃபு குழந்தைகளோட வந்து பார்த்துட்டு போறாரு. அதை எங்களை வந்து நாங்கள் ஜூமில் எங்களுடைய வாட்ஸ்அப் டீமில் வந்து நாங்கள் குரூப்பில் அப்டேட் பண்ணி வச்சுருக்கோம். அப்படியே அந்த டீம் பார்த்துனாங்க, அப்படியே குதூகலமாக என்னை குருஜின்னு ஃப்ரெண்டுன்னு கேட்டுட்டு அண்ணான்னு கூப்பிட்டுட்டோம். நாங்கள் எக்ஸ்ட்ராடனரி ஜெயிக்கிறோம். ஏற்கனவே நிறைய பேர்த்த ஜெயிக்க வச்சுட்டோம். பாலாஜி பிளான்ல சேர்ந்து வருஷத்தில் 5 மடங்கு ஜெயிக்கணும்னு சேர்ந்தவங்க ஒரு இன்ஃபினிட்டி நாங்கள் ட்ரை பண்ண சொல்லி லக்ஷ்மி பிளானுக்கு பணம் கட்டிட்டு இருக்காங்க. அதுக்காக வந்து என்னை நேரில் பார்த்தாங்க. 2ஆம் தேதி அன்னைக்கு அரவிந்தன் ஒருத்தர் கனடாலேருந்து வந்து என்னை பார்க்குறாரு. ராஜ்குமார் வந்து பார்க்க போறாரு இன்னொரு 3-4 டேஸ்ல ஹைதராபாத்லேருந்து, அவர் லண்டன்காரர். அப்போ யோசிச்சு பாருங்க எத்தனை பேர். ரமேஷ்னு ஒருத்தர் வந்து போலந்தில் ஜெயிச்சுட்டு இருக்கார். உங்களுக்கு பிரபு சர்மான் ஒருத்தர் வந்து அபுதாபியில் பியூட்டிஃபுல் லைஃப் வாழ்ந்துட்டு இருக்கார். மிஸ்டர் மணிகண்டன் சான் பிரான்சிஸ்கோட கிரேட் விஐபி, அவர் ஜெட் வேகத்தில் அவரும் போயிட்டு இருக்கார். அப்போ அந்த மாதிரி தியானத்தை கத்துட்டு ஜெயிச்சிடலாம். இல்லை எனக்கு பணம் இல்லை, தியானம் கற்றுக்க முடியாது, ஜோசியம் பார்க்க முடியாது, எங்கிட்ட பணம் இல்லைன்னா கவலையப்படாதீங்க. ஃப்ரீ மெடிடேஷன் இது வெற்றி பிளான் போ. 4-5 மணி நேரம் டெய்லி 1 ஹவர் ஜூம் காலில் பேசணும்னா அந்த 4 மணி நேர கிளாஸ்லேயே இத்தனை மந்தில் உங்களை 10-15 மடங்கு மன தெளிவு மன உறுதியும் கொடுத்து ஒரு 1 or 2 மந்த்ஸுக்குள்ள எய்மை நோக்கி பயணம் செய்ய வச்சு ஒரு 2-3 மாசத்துல உங்களுக்கு பணத்தை ஃப்ளோட் பண்ணிடுவோம். அப்போ உங்களுக்கு சகஜமாக பணம் வர ஆரம்பிச்சிடும். அதன் பிறகு ஃப்ரீ பிளான்லேருந்து நீங்கள் பாலாஜி பிளானுக்கு மாறிக்குங்க, ஸ்மார்ட் பிளான். 10 நாள் தியானத்தை கற்றுக்குங்க. ஒரே வருஷத்தில் 5 வருட இலக்கை அடையலாம், அல்லது 5 மடங்கு அடையலாம். ஒரே மாதத்தில் 100 மடங்கு மனத்திலே மனோதைரியம் கிடைச்சிரும். பியூட்டிஃபுல்லாக இருக்குது. அது வந்து ஒரு பாலாஜி பிளான். அதில் சில மாதங்கள் போகிற பொழுது, சில மாதங்கள் போதும், 4-5 மாதங்களே பெருத்த பணம் வந்துடும், வெற்றி வந்துடும். அடுத்த அந்த பிளானுக்கு பணத்தை கட்டுங்க. இப்போ எல்லாரும் ஸ்மார்ட் பிளான்ல இருந்தவங்க எல்லாம், பாலாஜி பிளான் இருந்தவங்க எல்லாம் லட்சுமி பிளான் பணம் கட்டிட்டு இருக்காங்க. அல்டிமேட்டாக ஜெயிக்கிறதுக்காக. அது அல்டிமேட் மெடிடேஷன், அதான் லட்சுமி பிளான்.
அதில் நீங்கள் கட்டிட்டு அடுத்த ஒரு வருடத்தில் ஒரு கை பாத்திரலாம், பியூட்டிஃபுல்லாக வெற்றிகரமாக வரலாம். மனம் இருந்தால் மார்க்க பந்து, if there is will there is way. அழகாக ஜெயிக்கலாம். சும்மா போட்டு மனசை போட்டு காம்ப்ளிகேட் பண்ணிட்டு எனக்கு தகுதி இல்லை, தரதரம் இல்லை, திட்டுறதுக்காகவே பிறந்தவனு யாராச்சும் திட்டிட்டு இருந்தீங்கன்னா, இப்போ நம்மளுக்கு முன்னால் யார் இருக்கிறாங்க கற்பனை பண்ணுறீங்களோ, இப்போ உதாரணத்துக்கு நீங்கள் கந்தா போற்றி, கடம்பா போற்றி, வேளா போற்றின்னு பழனி முருகன் வச்சு நீங்கள் சொன்னீங்கன்னா அது நீங்கள் போற்றின்னு சொல்றதாக அர்த்தம். இப்போ லக்ஷயோ லயஸ்தோ லட்டு பிரிய லாஷ பிரிய லாஷ பதலோப கிலோவிஷதான்னு வந்துடும். அது லக்ஷ்மி நீ ரொம்ப அழகா இருக்க, ரொம்ப அன்பா இருக்க, நீ அற்புதமாக இருக்க, நகை ஆபரணங்களோட பியூட்டிஃபுல்லாக இருக்க, நீ வாழ்கன்னு சொல்றதாக அது பொருளாகுது. அப்போது நம்மளை வாழ்த்துறதாக பொருளாயிரும். திருப்பதி பாலாஜி போய் ரசிச்சோம்னா அவர் கழுத்தில் இருக்கிற நகையும் ஆபரணத்தையும் ரசிக்கிறதா ஆயிரும். ஆபரணத்தை நீங்கள் ரசிக்கிறது உங்களுக்கு ஆபரணம் கிடைச்சிரும். இந்த மாதிரி பியூட்டிஃபுல் மனத்தெளிவு எங்கிட்ட உங்களுக்கு கிடைச்சிக்கிட்டே இருக்கும். ஒரு பெருத்த வெற்றி நோக்கி பயணத்துக்கு நீங்கள் போயிட்டே இருக்கலாம். ஏன்னால் தனு ராசிக்கு மே மாதத்தில் வாழ்க்கை பிறந்துருச்சு. நீங்கள் ஒன்றுமே முயற்சிக்கலாலும் கூட 2 மடங்கு ஜெயிக்கலாம். நாம ஏன் 10 மடங்கு முயற்சித்து பெரிய வெற்றி அடையக்கூடாது? உங்கள் மெயிலுக்காக காத்துட்ருக்கேன். சம்ஹோ அது அஸ்ட்ராலஜி டிஸ்கனாகவும் இருக்கலாம், அல்லது நீங்கள் தியானம் கற்றுக்கிட்டு பெருத்த வெற்றிக்கு போகிறதா இருக்கலாம். நான் ரெடி, நீங்கள் ரெடியா? நன்றி நண்பர்களே, நன்றி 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 நன்றி. நண்பர்களே, நான் உங்களுக்கு கொடுத்துட்டு இருக்கிற வீடியோக்கள் யூடியூப்ல ஏற்றுற எல்லா வீடியோவுமே ராசி பலன், லக்ன பலன் அல்ல. லக்னம்னா தலைவிதி. உங்கள் ஜாதகத்தில் நீங்கள் ஒரு குறிப்பிட்ட லக்னத்தில் பிறந்திருப்பீங்க. அந்த லக்னத்தை பேஸ் பண்ணி எல்லா கிரகங்களும் வெவ்வேறு பெட்டிகள் இருக்கும். உங்கள் ஜாதகம் மாதிரி இன்னொரு ஜாதகம் இருக்காது. ஒவ்வொரு 13 நிமிஷத்துக்கு ஒரு முறை நவாம்ச லக்னம் மாறிடும். அப்போ நீங்கள் பிறந்த சென்னையிலேயோ செங்கல்பட்டுலேயோ ஈரோட்லேயோ அந்த 13 நிமிஷத்துக்குள்ளார இன்னொருத்தர் பிறந்திருக்கான வாய்ப்பு இல்லை. அப்போ உங்கள் ஜாதகங்கிறது தனிப்பட்ட உங்கள் பலனை குறிக்கும். ஆனால் நான் சொல்கிற ஒரு மீனராசிக்கான பலன், மேசராசிக்கான பலன்னா அது இந்த நாட்டில் ஒவ்வொரு ராசிலையும் 12 கோடி பேர் இருக்காங்க. ஏன்னா டோட்டல் பாப்புலேஷன் இந்தியாவில் 145 கோடி பேர். அப்போ 12 கோடி பலன் வந்து உங்களுக்கு நான் மேட்ச் ஆகலைன்னு நீங்கள் நினச்சிங்கன்னா நீங்கள் கவலைப்படாதீங்க, வருத்தப்படாதீங்க, கோவப்படாதீங்க. உங்கள் தனிப்பட்ட ஜாதகத்தை எடுத்து போய் அஸ்ட்ராலஜர் பாருங்கள். ஏன்னா இது லக்ன பலன் அல்ல, ஜாதக பலன் அல்ல. ஆகவே அவசியம் உங்களுக்கு நான் சொல்கிற பலன் ஒத்து வரல அப்படின்னா ஜாதகத்தை போய் பார்க்கணுமே ஒழிய நீங்கள் அஸ்ட்ராலஜிஸ்ட்டை ப்ளேம் பண்ணி பிரயோஜனம் இல்லை. அது மட்டும் இல்லாமல் நான் சொல்கிற பலன் 80% ஜனங்களுக்கு 80% மேட்ச் ஆகும். ஏன்னா இந்த ஜோதிட பலன் முறையை நான் 40 வருடங்களுக்கு மேலாக, 45 வருடங்களுக்கு மேலாக நான் வந்து கண்டினியூஸாக இதை நான் பண்ணிகிட்டு இருக்கேன். இந்த கோச்சாரமாக நான் அந்த பஞ்சாங்கம் பார்க்குறது. தொடர்ந்து ராசி பலன் பாருங்கள். அது உங்களுக்கு நல்ல மனதை டியூன் பண்ணும், தலைவிதியை டியூன் பண்ணாது. இப்போ வானத்தில் கிரகம் சூப்பராக இருந்துச்சுன்னா நான் லெஃப்ட் ஹேண்டு, நான் ரைட் ஹேண்டராக மாற மாட்டேன், 2 இன்ச்சு வளர்ந்துட மாட்டேன். சரியா? நன்றி.